நடைபெற இருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் நீலகிரி தொகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் போட்டியிடும் ஆ. ராசா உதகையில் கலைஞர் அறிவாலயத்தில் மறைந்த தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து கூட்டணி கட்சி நிர்வாகிகளிடம் வாழ்த்துக்களை பெற்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை வந்து மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரி அருணா அவர்களிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். இந்நிகழ்ச்சியின் போது மாவட்ட கழகச் செயலாளர் முபாரக், சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன், உதகை சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ் ஆகியோர் உடனிருந்தனர். வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் ragamtv.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழக முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் மீண்டும் அழுத்தி சொல்லிக் கொண்டு வருவதைப் போல இந்த தேர்தல் அரசியல் அமைப்பை காப்பாற்றப் போகின்ற தேர்தல், காப்பாற்ற வேண்டும் என்கின்ற நம்பிக்கை உள்ளவர்கள் ஓரணியில் நிற்க வேண்டிய தேர்தல். ஊழலும் மதவாதமும் ஒன்றாக இணைந்து இந்திய அரசியல் சட்டத்தை சிதைத்து இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற பல்வேறு மொழிகள், பல்வேறு பண்பாடுகள், பல்வேறு இனங்கள், பல்வேறு கலாச்சார விழுமிய அடையாளங்கள் அத்தனையும் அழித்து ஒற்றை ஆட்சியை, சர்வாதிகார ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகின்ற மோடி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிற அறிவுரைகளை ஏற்று இந்த நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி மக்கள் அவரால் களமிறக்கப்பட்டிருக்கின்ற இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளராகிய எனக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை தருவார்கள் என்று நம்புகிறேன்.
Vivo V thirty series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.